மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் சாண்ட்ராவோட கத்தல் சத்தம், கூச்சல் சத்தம் ஒரு பயங்கரமா கேட்டுச்சு. நானே தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். அந்த சத்தத்தை கேட்டு தான் எழுந்து பார்த்தா அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷுவல் சீன்ஸ் லைவ்ல நடந்துச்சு. அடுத்து ஒரு பக்கம் மூணு கேர்ள்ஸ், திவ்யா, அரோரா மற்றும் சுபிக்ஷா, மூணு பேர் வச்சு செய் செய் செய்ன்னு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க பார்வதியை. ஆன் லைவ்ல பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன ஆனாலும் டிக்கெட் டெஃபினாலே போகவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடி முடிவுகளும் நடந்து கொண்டிருந்தது. இது எல்லாத்தையும் பார்ப்போம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக ஒரு பக்கம் வந்து கமருதீன் அந்த காரை விட்டு வெளியேறி இருக்கார். எப்போ வெளியேறினாருன்னு தெரில. ஆனால் என்கிட்ட ஃபுட்டேஜ் இருக்குது, அது எந்த சுச்சுவேஷன் தெரில. பட் நான் எழுந்து பார்க்குறேன், தூங்கி எழுந்து பார்க்குறேன், கமருதீன் பார்த்தீங்கன்னா கம்முன்னு வெளியே இறங்கிட்டு அங்கேருந்து பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன பண்ணியிருக்காரு கமருதீன், கிச்சன் ஏரியா போயிட்டு ஏதோ ஒரு தண்ணியோ குடிச்சிட்டு அப்படியே சூப்பர் டிலக்ஸ் பக்கம் போகிற மாதிரி போயிருக்காரு போல. அப்போ சடனாக வந்து சாண்ட்ரா எழுந்த அப்புறம் அப்படியே பயந்துட்டாங்க, லிட்ரலி பயந்துட்டாங்க. பயந்து நடுங்கிட்டு இவன் திரும்பி ஏதாவது பண்ணிடுவானோ, திரும்பி ஏதாவது இது பண்ணிடுவானோன்ற மாதிரி அவங்க அந்த ஆல்ரெடி தள்ளின ஒரு இப்போ தள்ளின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு மாதிரி ஆயிட்டு இந்த ஃபிக்ஸ் வரையும் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ்ல ஒரு பக்கம் வினோத் தூங்கிட்டு இருக்கார். இதை கத்தி கூச்சல் அடிக்கிறாங்க. உடனே அங்கே சபரி போறாப்புல. எப்படி வினோத் எழுந்துக்கிறார், சபரி போயிட்டு அவங்க ரெண்டு பெட்டுக்கு இருக்குல்ல, அந்த ரெண்டு பெட்டுக்கும் நடுவில் இப்படி தலையை பிடிச்சிட்டு இப்படியே உட்காந்துட்டாங்க. அது நம்ம பார்க்க முடியல, அந்த விஷுவல்ஸ் நம்மளால டெரராக பார்க்க முடியல, ஒரு மாதிரி இருந்தது. உடனே கமருதீனும் வந்து சபரி போய் அங்கே அவங்கள பார்க்க ட்ரை பண்ணால் கமருதீன் வந்தவுடனே அவங்க ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போ நீ போன்ற மாதிரி சபரி வந்து கமருதீனை வெளியே அமுச்சு விட்டு, நீங்கள் இருக்காதடா போடான்ற மாதிரி அவரை வெளியே அமுச்சு விட்டு அவங்கள திரும்ப காம் டவுன் பண்ணி கூல் பண்ண வச்சிருந்தார் அந்த இடத்துல சபரி. ஸோ அவன் அடிக்க வந்துடுவான், இந்த மாதிரிலாம் பண்ணிடுவான்ற மாதிரி இவங்க வந்து ட்ராமா ஆகிட்டாங்க போல. அந்த ட்ராமடைஸில் இவங்க இந்த மாதிரி ரியாக்ஷன் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஏன்னா அது தள்ளின இன்சிடென்ட் இருக்கும் இல்லையா, சடனாக அப்படி பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும் இல்லையா, நேற்று அப்படி தான் நடந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. சபரி கூடவே உட்காந்து அவங்கள காம் டவுன் பண்ணி பொறுமையாக உட்கார வச்சு இது பண்ணி, நீங்கள் தூங்குங்க, நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோன்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் பண்ணி அங்கே தூங்க வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சபரி, சென்டரில் வந்து இவங்க சாண்ட்ரா, இந்த பக்கம் விக்ரம், இந்த மூ ரெண்டு பேருக்கு நடுவில் அவங்க உட்காந்து தூங்கிட்டு இந்த ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சபரி போயிட்டு சொல்லிட்டா, ஏன்னா நீ இது நேற்று டாஸ்கில் இதெல்லாம் பண்ணிட்ட யாருக்கிட்ட, கமருதீன் கிட்ட, பட் நீ புரிஞ்சுக்கோ அவங்களோட நிலைமை என்ன, இதெல்லாம் என்ன, சடனாக நீ வரும்போது அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஆகதான் செய்யும், அது என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கடா கமருதீன்ற மாதிரி சொல்லிட்டு கமருதீன் அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த தண்ணி பிடிக்கிற இடத்துல ஃபீல் பண்ணிட்டு அவர் இந்த பெட்ரூம் பக்கம் வந்துடாத, தயவு செய்து ரெஸ்ட் ரூம் கூட இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ணாத, அங்கே போயிட்டு யூஸ் பண்ணிக்கோ, இந்த பக்கம் மட்டும் வந்துடாதடா சாமி அப்படின்றத கமருதீனை சொல்லி அவனை தலை ரூமுக்கு அமுச்சு விட்டாங்க. அந்த பிக் பாஸ் பெட்ரூம் சைடே போக சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் எப்படி இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
வெளியே வெளியே என்ன வந்துட்டான் கமருதீன் வந்து இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சா, வெளியே வந்து கமருதீன் வந்து உட்காந்து இங்கே பேசிட்டு இருக்கான் பாருக்கிட்ட, இந்த மாதிரி நடந்து என் மேலே இப்படிலாம் ஃப்ரேம் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, இதுக்கு இவ்வளோ ரியாக்ஷனா, இதுக்கு இப்படியா தள்ளி விட்டோம், அதுக்குன்னு இப்படியாங்க இப்படிலாமா அவ இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அதுவும் அவங்க வேற ஏதோ பண்ற மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பார்வதியோட ரியாக்ஷன்லேயே சிரிப்பு இருக்கு, இங்கே உட்காந்து கமருதீன் எக்ஸ்பிளைன் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, இதெல்லாம் காதுல கேட்குது, நாங்கன்னா வந்து அவ்வளோ இதுவாவா பண்ணும் இதுவா பண்ணுன்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கமருதீன். உடனே திவ்யாலாம் வந்து என்னது இது, சுபிக்ஷாலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இப்படி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட்ல கமருதீன் வந்து அந்த கம்யூனிட்டி போயிடுறாரு. ஆனவனா மீனவ கம்யூனிட்டிக்குள்ள போயிட்டு சுபிக்ஷாவை எப்படி அட்டாக் பண்ணணுமோ எந்த மாதிரி பேசணுமோ அந்த ஒரு விஷயத்தை வச்சு பேசுறது இதெல்லாம் பண்றது. பாயிண்ட் இல்லைன்னு வச்சுங்களேன், டேரெக்டாக நாங்கள் நம்மளுடைய பர்சனல் அட்டாக்குள்ள போயிடுவோம், அட்டாக் பண்ணுவோம். அதை தான் that is our game play அப்படின்ற மாதிரி கேம் பிளேவான். கேடுகட்ட கேவலமான கேம் பிளே இது, இது ஒஸ்ட்டு. இவர் உட்காந்து இங்கே பார்வதி பேச, அது பார்வதியோட ரியாக்ஷன் கொடுக்க அப்படின்ற மாதிரி தப்பை ரியலைஸ் பண்ணுங்கடா, அதை விட்டுட்டு ஏன் இவங்க இப்படிலாம் கத்துறாங்க இதெல்லாம் பண்றாங்க எதுக்கு இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பண்ணது தப்புன்னு உணராம ஏன் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணணும் இப்படி ரியாக்ட் பண்ணணுன்றத கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? அதுதான் ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது கேட்டு முடிச்சாங்களா எப்படி? இதை கேட்டு முடிச்சுட்டு க கமருதீன் உள்ள போயிட்டாப்புல. ஏன்னா இங்க வந்து செய்யற மோட்ல எல்லாம் ஹெவி மோட்ல இருக்காங்க, இங்க வச்சு செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. உடனே வந்து அரோரா சைலண்டா, இது வரைக்கும் அரோரா ஒரு வார்த்தை கூட பேசல, நேற்று நைட்ல இருந்து இது வரைக்கும் பேசாம இருந்த அரோரா பொங்கி எழுந்துட்டா. காலைல வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ட்ராமா ஆயிடுச்சு, இவங்க கத்திட்டு இருக்காங்க இதெல்லாம் போது அதை கண்ணாடியிலேருந்து பாக்குறாங்க. பார்வதி சிரிச்சுக்கிட்டே அதை ரசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு மூமெண்ட். எதுக்கு பா இவன் மூஞ்ச பாரு எப்படி சிரிச்சிட்டு இருக்கா பாரு, எதுக்கு சிரிக்கிற பாரு, எதுக்கு சிரிக்கிற பாருன்ற மாதிரி திரும்பி ஏறி ஏறி ஏறுன்னு ஏறி வச்சு செஞ்சுட்டாங்க. ஒரு பக்கம் திவ்யாலாம் வாடி போடினா வாயை உடச்சிருவேன் வாயை உடச்சிருவேன், என்ன அது என்ன பேசுற நீ, வாடி போடி உனக்கு சொல்லித்தரல, அது என்ன பத்து வருஷமா நீ என்ன பண்ண, என்னையும் கேட்குற நீ நீ என்ன ப- பத்து வருஷமா உங்களுக்கு சொல்லித் தரலையா, மரியாதை என்னன்னு சொல்லி தரலையா, இதெல்லாம் பண்ணல, நீ படிச்சிருக்க தானே, ஒருத்தங்கிட்ட எப்படி பேசணும் என்ன ம- இது பண்ணணும்னு மரியாதை தெரியாது உனக்கு, இப்படிலாம் பேசணும்னா பாய் வாயை உடச்சிருவோம் பாருன்ற மாதிரி, இத்தனை நாள் நீ என்ன பண்றன்றது எனக்கு தெரியும் பாரு, நீ இதுல இது பண்ணுவ, நீ அவனை கை கூட வச்சுக்கிட்டு என்னென்ன அட்டகாசங்கள் என்னென்ன ஃபுல்லா ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு இவ்வளவு வேலை பார்க்கறதே உன் வேலை, இதைத்தான் ஒரு கேம் நீ ப்ளே பண்றன்ற மாதிரி பார்வதியோட கேமை வந்து மொத்தமா காலி பண்ணிருக்கான் அந்த இடத்துல திவ்யா. போட்டு பொல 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 பொலன்னு அடிக்கிறாங்க, பேசவே முடியல. பார்வதி மத்தவங்க கிட்ட எப்படி கத்துவாங்க, ஏய் வாயை மூடு, பேசாத, நீ வாய் மூடு, நான் பேச வந்து நீ பேசுனீன்னா நானும் பேசுவேன், நானும் சும்மா இருக்க மாட்டேன், தெரியுதா உனக்கு, நான் பேசிக்கிட்டே இருப்பேன், சும்மா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் அடிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி அரோரா மேல செமகாண்டில் அரோரா பக்கம் திரும்ப வந்து அடிக்கும் போது அரோரா பாரு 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 நீங்க யாருன்னு தெரியும் பாரு, நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருக்கீங்களா அப்படின்னு. அரோரா நீ என்ன பண்ண, நீ இப்படி பண்ண, நீ போக வேண்டியதானே, இவ்வளவு அழுவுறியா, எப்படி ரெண்டு சொட்டு கண்ணீர் வருது இல்ல, நீ அழுவுறல, நீ போக வேண்டியது தானே, நீ போய் அங்க இது பார்க்க வேண்டியது தானே, இப்ப எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கன்ற மாதிரி. ஏன்னா இப்போ பார்வதி அரோராவை ட்ரிகர் பண்ணி அரோரா வெளியே அமிச்சிட்டா பார்வதிக்கு டிக்கெட் ஃபினாலே வந்துடும். ஆனா அந்த இடத்துல அரோரா நீ பண்ணு பாரு பாரு பண்ணு பாரு, நான் ஒரே டைலாக்ல முடிக்கிறேன் பாரு. So Parvathi equal to throwing under the bus, Parvathi equal to throwing under the bus, throwing under the bus equal to Parvathi அப்படின்ற மாதிரி அங்க போட்டு அடிக்கிறான். யாரு? அரோரா அந்த ஒரு பாயிண்ட் போட்டு அடிக்கிறான். வேற மாதிரி வேற மாதிரின்றது இருந்துச்சு அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் சுபி எழுந்து அந்த சுபி, ஏன்னா இதுக்கு நடுவில் வந்து பார்வதி சுபியை பத்தி ட்ரிகர் பண்ணாங்க, அரோரா ட்ரிகர் பண்ணாங்க, திவ்யாவெல்லாம் ட்ரிகர் பண்ணாங்க. இவங்க மூணு பேரும் பாட்டு பாடி அதை டீவியேட் பண்ணி சைலண்டா இருந்தாங்க. சரி பாட்டே எவ்வளோ நேரம் தான் போடுறது, பக்கத்துல ஒரு அக்கா இருக்காங்க போட்டு அடிப்போன்ற மாதிரி போட்டு சாத்து சாத்துன்னு மூணு பேரை சாத்தி விட்டு அப்படியே பாரு ஒரு பாயிண்ட்ல அப்படியே சைலண்ட் ஆகிற மாதிரி இருந்தாங்க. திரும்ப அரோரா பக்கம் திரும்பினாங்க பாத்தீங்களா, உடனே உன்னை பத்தி எனக்கு தெரியாதா பாரு, என்ன நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்ற மாதிரி உட்காந்து நோட் பண்றது தான் உனக்கு ஒரே வேலையா இருக்கும். எனக்கு என்ன இந்த வீட்டுக்குள்ளேயே எனக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறத பார்த்து எனக்கு பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி பாரு தான் அந்த ஆடியன்ஸ்ன்ற மாதிரி முடிச்சு விட்டாவ. பார்வதி என்ன பேசுறதுனே தெரியலையே, ஆ என்ன பேச முடியும்ன்றேன். ஸோ அதான் அதுல பார்வதி கொஞ்சம் கூட ரிக்ரெட்ன்றதே கிடையாதுங்க. அவங்க நான் பண்ணது தப்பு, இதெல்லாம் தப்புன்ற மாதிரி கொஞ்சம் கூட ரிக்ரெட் கிடையாது. அது அவங்க மூஞ்சிலேயே தெரியுது. ஸோ அவங்க இப்படி ஒரு ட்ராமாட்டிக்கு ஒரு விஷயத்த கத்துறாங்க, இவ்வளோ ஃபீல் பண்றாங்கன்னா அது கொஞ்சமாவது இது இருக்கணும்ல, அது தெரியாம சிரிச்சு ரசிக்கிறாங்கன்னா என்னது இது? அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லுது அரோரா, இதெல்லாம் படத்துல தான் இந்த சாடிஸ்டிக்லாம் பார்ப்போம், ஒருத்தன் இது பண்ணும்போது அதை ரசிக்கிறது, அதை நான் இங்கே பார்த்துருக்கேன், இவங்கெல்லாம் என்ன இது மூஞ்சியும் பாரு இதுவும் பாருன்ற மாதிரி அரோரா போட்டு அடி அடின்னு ஒரு பக்கம் செஞ்சு விட்டுறாங்க. அடுத்து டிக்கெட்டு ஃபினாலே. ஸோ கண்டிப்பாக பார்வதிக்கு போயிருக்கூடாது, ஒன்று சுபிக்ஷா ஜெயிக்கணும் இல்லை அரோரா ஜெயிக்கணுன்ற மாதிரி சுபிக்ஷா சொல்லிட்டா. திவ்யா போனாலும் பிரச்சனை இல்லை, இப்போ அரோரா பார்வதி வரவே கூடாது, நாங்கள் நாங்கள் ஜெயிச்சா கூட ஜெயிப்புமே தவிர்த்து பார்வதி ஜெயிக்க விட மாட்டோம்ன்ற மாதிரி சபதம் எடுத்துட்டானுங்க. சபதம் எடுத்துட்டு இவங்க மூணு பேர் இங்கே சபதம் எடுத்தாச்சு. அப்பயே சொல்றாங்க, நீங்க வேணா போக வேண்டியதானே போக வேண்டியதானே, நீ ஜெயிக்கிறதுக்காக நீ இப்படி பண்ணுவோன்னா உன்னை தோக்கடிக்கிறதுக்காகவே நீங்க உட்காருவோம் பாரு, எப்படி உன்னை தோக்கடிக்கிறதுக்காக இங்க உட்கார்ந்து உன்னை தோக்கடிச்சு தான் அனுப்புவோன்ற மாதிரி சவால் விட்டு அந்த ரெண்டு மூணு பேர் செஞ்சுட்டு இருக்க தருணத்தை பார்க்கும்போது பிளாஸ்டா இருந்துச்சு, பிளாஸ்ட். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.